Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை டு சென்னை மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நியூ ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்ட் எலிவேஷனுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா two wheeler and car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தம் புதிய வீடுங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை டு சென்னை மெயின் ரோடு அருகிலே இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அடி அகலமும் ஐம்பத்தி மூணு அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஹவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சிங்கிள் நிலக்கதவு வித் அட்டாச்சு மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்கங்க ஃப்ரண்டேஜ்லேயே. இதாங்க ஹாலு. ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு painting work, light setting, three in one contra colour எல்லாம் சூப்பராக செஞ்சுருப்பாங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலாகர காய்கறி market, government men's college, G H, national Vidyalaya school, petrol bunk எல்லாமே உங்களுக்கு நியர்பைலே இருக்குதுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை யூனிட்டும் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்த பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க, டபுள் பெட்ரூமுங்க வித் அட்டாச் பாத்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three in one colour, two in one பெரிய விண்டோ.
Things வச்சுக்கிறதுக்கான லாப்ட்டு, கீழே கபோர்டு வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா overall interior work, exterior work எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு western toilet, shower, wash basin எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three one multi colour, two in பெரிய விண்டோ எல்லா வசதியுமே இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, மேலே லாப்ட் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு western toilet, hand shower, bath shower எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் floor tiles, metal wash basin, two in one பெரிய விண்டோ, கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸை பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறது லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேட் காம்பவுண்டு போட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செட்பேக் ஏரியா விட்டு இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க பேக் சைடு. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸு பதிச்சிருக்காங்கங்க ஃபுல்லாக. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.